ஆண்டவரின் பரந்த சிந்தனை. மனிதர்கள் சில பேருக்கு மிக குறுகிய சிந்தனை இருக்கும், சில பேருக்கு பரந்த சிந்தனை இருக்கும். அது அவர்களது மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை பொறுத்தது. ஆண்டவரை பொறுத்தவரை எப்பொழுதுமே அவரது சிந்தனை பரந்து விரிந்தது. அதனால்தான் எல்லாவற்றையும் பரந்து விரிந்து படைத்து படைத்திருக்கிறார் என்பதை பார்க்கின்றோம். இன்று ஆண்டவரின் பரந்த சிந்தனை எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். முதல் வாசகத்திற்கு சென்று பார்க்கும் பொழுது அங்கு ஏழைகளும் வறியவர்களும் தண்ணீருக்கு கூட பஞ்சம் ஏற்பட்டு அவர்கள் குடிக்கின்ற தண்ணீருக்கு கூட ஏங்கி தவிக்கிறார்கள். அவ்வளவு கொடிய பஞ்சம் அவர்களை வாட்டி வதைக்கிறது என்று பார்க்கின்றோம். இப்படி ஒரு மனிதரை பார்க்கும் பொழுது நாம் என்ன செய்வோம்? உடனடியாக அவருக்கு உணவளித்து நீங்கள் பசியாருங்கள் என்று சொல்வோம் அல்லவா? ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுமா? இன்று இவ்வளவு பசியின் கொடுமையோடும் பஞ்சத்தின் பிடியோடும் இருக்கிறவர்களுக்கு உணவை மட்டும் தந்து தற்காலிகமாக அவர்களுக்கு பசியை போக்க விரும்பவில்லை. மாறாக அதையும் போக்கிவிட்டு நிரந்தரமாக பசியை போக்குவதற்கு ஒரு ஒரு வழியை அவர்களுக்கு சொல்லித் தருகின்றார். அது என்னவென்று கேட்டால், நீங்கள் பாலை நிலத்தில் தாவரங்களை காணுங்கள், அந்த தாவரங்கள் உங்களுக்கு செழிப்பை உண்டாக்கும். அந்த செழிப்பினால் வானத்தில் மேகங்கள் ஒன்று திரண்டு மழையென பெய்து நீங்கள் வளமோடு வாழ்வீர்கள் என்று ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் சொல்கின்றார். நம்ம ஊரில் ஒரு அழகான பழமொழி சொல்வார்கள் அல்லவா? பசித்திருப்பவனுக்கு மீனை கொடுக்காதே, அவனிடம் தூண்டிலை கொடு, அவனிடம் ஒரு சிறு புழுவையும் கொடு, அவனே மீன் பிடித்து உண்ணட்டும் என்று. மீனை கொடுத்தால் அது குறுகிய சிந்தனை, அந்த நேரத்திற்கு மட்டுமே உதவும். ஆனால் தூண்டிலை கொடுத்தால் நிரந்தரமாக அவன் தன் பசியை தானே போக்கிக் கொள்வான் அல்லவா? இப்பேற்பட்ட ஒரு சிந்தனையை தான் கடவுள் என்று சொல்கின்றார். நான் உங்களுக்கு பாவத்தை எடுத்து விடுவது என்பது சாதாரண காரியம்தான், ஆனால் அது நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை. அதற்கு முன் அதற்கு பதிலாக என் மகனையே உங்களுக்கு அனுப்பி அவரது உயிரையும் தர வைக்கின்றேன். அவர் கொடுக்கின்ற அந்த மீட்பு உங்களுக்கு நிரந்தரமாக பாவத்திலிருந்து விடுதலை தரும் என்று சொல்கின்றார். அப்பேற்பட்ட திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து தான் குழந்தையாக பிறக்கப் போகின்றார். அதுதான் கடவுளின் பரந்த சிந்தனையை காட்டுகிறது. கடவுள் எப்படி பரந்த சிந்தனையோடு இருக்கிறாரோ நாமும் அவ்வாறு இருக்க கற்றுக்கொள்வோம்.